பூமாரி, இன்னைக்கு சந்தோஷ் வரேன்னாங்க.
இன்னைக்கா? சந்தோஷா? எங்கடி காலேஜுக்கு வர சொல்லியிருக்க?
ஆமாம் பூமாரி, காலேஜுக்கு தான் வர சொன்னேன். ஏ, நம்மளை பார்க்கறதுக்காக வரல, அவங்க ஏதோ லேண்ட் விஷயமா யாரையோ பார்க்க வர்றேன்னு சொன்னாங்க. அப்போ உன்னையும் பார்க்கலாம்லன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி நாங்கள் காலேஜ் தான் இருப்பேன் வாங்கன்னு சொன்னேன்.
எப்பா உனக்கு என்ன தைரியம் சத்யா, காலேஜுக்கு வர சொல்லியிருக்க? யாராவது பார்த்து பிரின்சிபால்ட்டியோ இல்லை வீட்லயோ சொன்னா நீ என்னத்துக்கு ஆவ?
இல்லடி, காலேஜுக்குள்ளே வர சொல்லல, நம்ம காலேஜ் வெளியே கேண்டீன் இருக்க பற்றி அங்கே தான் வர சொன்னேன். அங்கே தான் வரேன்னு இருக்காங்க.
இருந்தாலும் பார்த்துக்கோ சத்யா, பிரச்சனை தான் ஆயிராம பார்த்துக்கோ.
ஏன்டி பயம் காட்டுக? அப்போ வராண்டான்னு சொல்லிருட்டா?
வா வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள போய் நீ இப்போ வராதேன்னு சொன்னா தப்பாலாம் நினைப்பாங்க. சரி இருக்கட்டு, இனி காலேஜெல்லாம் வர சொல்லாத, பார்த்துக்கோ, இதெல்லாம் வீண் பிரச்சனை.
பூமாரி, என் கூட கொஞ்சம் வரவே இல்லடி.
எம்மா நான் வரலம்மா, யாராவது பார்த்தா அவ்வளோதான். நீ போயிட்டு வா, நான் வரலப்பா.
பூமாரி ப்ளீஸ் டி, வாட்டி, நான் எப்படி டி ஒத்தையில போவேன்? ப்ளீஸ் பூமாரி வாயேன். நான் வேணா உனக்கு சம்சாலாம் வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வேணாலும் வாங்கி தரேன் கேண்டீனில்.
கண்டிப்பா வாங்கி தருவீங்களா? வாங்கி தருவேன்னா வருவேன், இல்லாட்டா வரமாட்டேன்.
கண்டிப்பாடி, கண்டிப்பாக வாங்கி தருவேன். சம்சா ஒன்றும் இல்லை, ரெண்டு சம்சாலும் வாங்கி தரேன்.
அப்ப சரி, அப்ப டபுள் ஓகே. ஆனா ஒரு பத்து நிமிஷம் தான் நிக்கணும், அதுக்கப்புறம் வந்துடணும், சரியா?
அப்பாட, வரேன்னு சொன்னேன், அதே போதும். சரி வா வா வா, போகலாம் போகலாம்.
என்னடி இப்பவுமே வந்திருப்பாங்க?
ஆமாடி வா, மணி மூணாக போகுதுல்ல. அவங்க காலையிலே கிளம்பியிருப்பாங்க. அவங்க வேறு வேலை விஷயமா தானே வராங்க. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு எப்படியும் மூணு மணிக்கெல்லாம் அங்கே ரீச் ஆயிடுவேன் காலேஜுக்கிட்டேன்னு சொன்னாங்க. ஏன்டா ஃபோனும் இல்லை. வா, அவள் திவ்யா இருக்காள, அவள்கிட்ட ஃபோன் வாங்கி பேசி பார்ப்போம்.
சரி வா வா, முத சம்சா வாங்கி தரணும், அப்பதான் வருவேன்.
எடி எடி மொதல் அவங்க வந்திருப்பாங்கடி, அவங்கள பேசிட்டு நம்ம அப்புறம் வந்து உனக்கு சம்சா வாங்கி தருவேன். வாங்கி தருவேன்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கி தருவேன் பூமாரி. என்னை பற்றி உனக்கு தெரியுங்களா?
ஆஹா சரி வா. என்ன இன்னைக்கு வெயிட்டிங் ஹாலில் நிறைய பேர் இருக்காங்க, எப்படி இந்த பிளேட்டை போய் கேட்க என்ன நினைக்கும்? சத்யா நீ அவள்கிட்ட போய் கேளு, அவ என்ன ஒரு சோகத்தில் இருக்கா. நான் கேட்கலப்பா, நீயே போய் கேளு.
ப்ளீஸ் பூமாரி, நீ தான் அவள்கிட்ட பேசுவ, நான் அவ்வளோவா பேச மாட்டேன். கொஞ்சம் நீ கேட்டு வாங்கித்தா பூமாரி, ப்ளீஸ் பூமாரி.
சத்யா நீயே கேளு சத்யா, உனக்கு தானே தேவை, என்னையே கோத்து கோத்து விடாத, உன்னை கேளு, அவ தருவா.
நீ தானே அவள்கிட்ட பேசுவ நல்ல, நான் பேச மாட்டேன் அவ்வளோவா, நீ தான் பேசுவ. அதனால நீ கேட்டால் உடனே தருவா, நான் கேட்டால் முழிச்சிட்டே இருப்பா. ப்ளீஸ் பூமாரி, இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுடி.
ஏன் தான் என்ன போட்டு இந்த பாடு படுத்தியோ? அவ போய் எதுக்கு யாருக்கு என்னெல்லாம் கேட்பாள, என்ன சொல்ல?
அது வீட்டில் அம்மாட்ட பேசணும்னு சொல்லு. அம்மா எங்கேயோ போயிருக்காங்க அப்படி இப்படி ஏதாவது சொல்லு. நீ தான் எல்லாம் அடிச்சு விடுவியே.
சொல்லுவடி, நீ சொல்லுவ நல்ல. நீ கேளா, வாய் பேசிக்கல, நீ போய் கேளா அவள்கிட்ட. ஆ, அது கேட்க மாட்டா. நம்மள மாத்திரம் எல்லாம் சொல்லுவா. நின்று வாங்கிட்டு வாரேன். மித்ரா, என்ன சோகமா இருந்த மாதிரி இருக்கு? ப்ராஜெக்ட்ல முடிச்சிட்டியோ?
இல்லை, ப்ராஜெக்ட்லாம் முடிக்கவே இல்லை. அதான் எப்படி முடிக்கேன்னு தெரியல, தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
இல்லடி, நானும் முடிக்கல. இந்த உன்ட ஃபோன் இருக்கு, கொஞ்சம் தருவியா? உங்கள் அம்மாட்ட இந்த ஒரு செல்ஃபில் ஒரு இது வச்சிரு, செயின் கலத்தி வச்சிருந்தேன். அது இருக்கா என்னன்னு தெரில. இப்போதான் ஞாபகம் வந்து அதான் ஃபோன் பண்ணி கேட்கணும். உன்ட ஃபோனு தான் கொஞ்சம் தருவியாடே?
ஃபோன் இருக்குடி, ஆனால் சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது. ஃபோன் பேசுகிற அளவுக்கு ஃபோனில் சார்ஜ் நிற்குமா என்னன்னு தெரியல. வேணா தாரேன்.
ஆ ஆ ஆ தந்த போதும். ஒரு நிமிஷம் தான் எங்க மாட்டேன் பேச, ரொம்ப நேரம் பேச மாட்டேன். ஒரே ஒரு நிமிஷம் பேசி தந்துடுறேன், சரியா?
ஆ சரி, அப்படின்னா தாரேன். இந்தா, பத்திரமா பேசிட்டு தந்துரு.
அப்பாடா, தந்துட்டா. இப்போ தந்துருக்கேனா? இந்த அம்மா தாயே, அவள்கிட்ட ஃபோனை வாங்கறதுக்குள்ள பெரிய பாடாக இருக்குது. அவள்கிட்ட சார்ஜ் வேற கம்மியாக தான் இருக்கான். ஃபோன் ரொம்ப நேரம்லாம் பேச முடியாதான். அதனால சீக்கிரம் ரெண்டு வார்த்தை பேசிடு, பேசிட்டு அவள் கையில் கொடுத்துருவோம். அது ஃபோனை தரதுக்குள்ளே பத்திரமா பார்த்துட்டு தான் வேற சொல்லுவா. நம்ம என்ன ஃபோனே பார்த்ததில்ல பத்தியா? இந்தா நம்பர் தெரியுமா?
ஆ அதெல்லாம் தெரியும் நம்பர்.
அதானே பார்த்தேன், இங்கே தெரியலையோன்னு சொல்லிடுவேன்னு நினச்சேன். ரிங் போகாடி.
எனக்கென ஏற்கனவே இருந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ.
ஹலோ, யாருங்க?
ஃபோன் எடுத்துட்டாங்க, ப்ராங்க் பண்ணுவோமா பூமாரி? ஹலோ, நான் தான் ராணி. என்ன மறந்துட்டிய சந்தோஷ் என்ன?
ராணியா? ராணி நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரக்கூடிய அக்கால? யாருன்னு தெரியலைங்க. நீங்கள் யாரு?
நல்லா யோசிச்சு பாருப்பா, இப்படி மறக்கலாமா? நம்ம எப்படிலாம் பழகியிருக்கோம்.
யாருன்னு தெரியலையே, யாரும் தெரியலங்க. ராணின்னு எனக்கு யாருமே தெரியாது. எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு தான் வருவாங்க ராணின்னு ஒரு பாட்டி. அவங்கள தவிர எனக்கு வேற யாரும் தெரியாது. நீங்கள் யாரு, எந்த ஊருங்க?
என்னப்பா இப்படி மறந்துட்ட? நம்ம ரெண்டு திருநெல்வேலி காலேஜில் ஒன்றா படித்தோமே, இப்படியா மறப்ப கூட படித்த பிள்ளைய?
சூப்பரா பண்றது சத்யா.
ஐயோ, எனக்கு சத்தியமாக தெரியலங்க. என் கூட ராணின்னு யாரும் படிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் ஏதோ ராங் நம்பர்னு நினைக்கிறேன். யாருக்கோ ஃபோன் பண்ணுறதுக்கு எனக்கு அடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, எனக்கு கரெக்டாக தெரியும். சந்தோஷ் தானப்பா நீ?
ஏய் சத்யா தானே? வாலு சத்யா தானே நீ? ம், குரல் மாற்றி பேசுறியா? அது யாருக்கு ஃபோனு?
என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா கரெக்டா? வாய்ஸ் அவ்வளோ கிளியரா தெரியுதுண்ணே. பரவாயில்ல, உங்களை ஃப்ராங்க் பண்ணியாச்சு. அப்போ இது என்னோட ஐடியா இல்லை, பூமாரியோட ஐடியா.
யாம்டி என்ன கொடுத்து விடுங்க. ஆனா நல்லா பண்ணுங்கடி நீ வாய்ஸ் மாத்தி பேசுறது.
என்ன நிறைய சிரிப்பு சவுண்டா கேக்கு, நீ எங்க இருந்து பேசுற? ஸ்பீக்கர் போட்டா பேசுற?
இல்லை இல்லை, காலேஜ் கேம்பஸில் தான். இது எனக்கு தெரிஞ்ச பொண்ணோட மொபைலு. நான் மொபைல் கொண்டு வரல, அதான் சரி கால் பண்ணுமேன்னு பார்த்தேன். வ- பூமாரி தான் ஐடியா கொடுத்தா.
உங்க ஐடியா நல்லா இருக்கு. எங்க இருக்க சத்யா?
நான் அங்கே கேம்பஸ்குள்ளே தான் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள். காலேஜுக்கு வெளியே வாங்க, சரியா?
உங்க காலேஜ் கிட்ட இன்னும் நான் பத்து நிமிஷத்துல ரீச் ஆயிருவேன். குரல் மாதிரியே பேசுற, வா உனக்கு இருக்கு.